அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி. இன்று நாம் காணும் பதிவு பரிகாரம். நம் வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் ரொம்ப மனவேதனை தரக்கூடியது கடன் சுமைதான். இந்த கடன்களில் இருந்து நாம் மீண்டு வருவது எப்படி என்று பார்ப்போம் வாங்க. வெள்ளிதோறும் நாம் லக்ஷ்மி தேவிக்கு சுக்கிர ஓரையில் காலை 6 to 7 அல்லது இரவு 8 to 9 நெய் தீபம் ஒன்று ஏற்றி சுக்கிர பகவானுக்கு உகந்த கற்கண்டை நெய்வேத்தியமாக வைத்து குபேரன் பகவானுக்கு உகந்த 5 ரூபாய் நாணயத்தை ஒன்று நம் கையில் வைத்து கொண்டு லக்ஷ்மி தேவியும் குபேரன் பகவானையும் சுக்கிர பகவானையும் நம் மனதார வேண்டிக் கொண்டு என் கடன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து என் வாழ்க்கையில் எப்பொழுதும் நீங்கள் எல்லாரும் என் கூடவே இருக்க அருள் புரிங்கப்பா என்று வேண்டிக் கொண்டு ஓம் ஸ்ரீம் லக்ஷ்மி குபராய சுக்கிர பகவானே நமக என்று 11 முறை கூறிக்கொண்டு கையில் இருக்க 5 ரூபாய் நாணயத்தை ஒரு ஜிப்லாக் கவரில் வைத்து சமையல் அறையில் உள்ள உப்பு ஜாடியில் யாருக்கும் தெரியாமல் மறைத்து வைத்து விடுங்கள். இப்படி நீங்கள் 27 வெள்ளிக்கிழமை தோறும் செய்து வாருங்கள். பிறகு இந்த 27 நாணயத்தை எடுத்து ஒரு மஞ்சள் துணியில் சேர்த்து முடித்து போட்டு லக்ஷ்மி பாதத்தில் பூஜை அறையில் வைத்து விடுங்கள். தினமும் சாமி கும்பிடும் பொழுது தீபம் தூபம் காட்டுங்கள். நீங்கள் எப்பொழுது குலதெய்வம் கோவிலுக்கு செல்கிறீர்களோ அப்பொழுது இந்த முடிச்சை உண்டியில் செலுத்தி விடுங்கள். இப்படி நீங்கள் செய்வதால் உங்கள் கடன் கோடி ரூபாய் இருந்தாலும் எல்லா கடன்களும் தீர்ந்து உங்கள் வீட்டில் செல்வம் சேர இந்த 3 தெய்வங்களும் உங்கள் கூடவே இருந்து துணை புரிவார். நம்பிக்கையுடன் செய்யுங்கள், பலன் நிச்சயம். நன்றி.